ஊற்று நீரை நம்பி பிழைப்பை ஓட்டி வரும் பாவப்பட்ட ஜனங்கள். காணுமிடமெல்லாம் நீரை நிரப்ப காலி குடங்கள். பாலடைந்த பாலமும் பழுதடைந்த விளக்கும் இன்னும் இன்னும் இவர்களுக்கு இன்னலை கூட்டி உள்ள நிலையில் நிலைமை மாறாதா என ஏக்கத்துடன் உள்ளனர் ஆர் புதுப்பட்டினம் கிராம மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மீமிசல் ஆர் புதுப்பட்டினம் கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஆற்றங்கரையோரம் குழி வெட்டி அதில் சுரக்கும் ஊற்று நீரை குடத்தில் எடுத்து வந்து அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த தண்ணீரை எடுப்பதற்கு 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் அதற்காக கடலின் அருகே பாலம் அமைத்து சுமார் 70 ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ளது. அந்த பாலம் தற்பொழுது பழுதடைந்த நிலையில் உள்ளதால் எந்நேரமும் இடிந்து விழும் சூழலில் காணப்படுகிறது. எனவே அந்த பாலத்தை அகற்றிவிட்டு வேறு பாலம் கட்டித்தர வேண்டும் என பகுதிவாசிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். அதேபோல் அந்த பகுதியில் உள்ள சோலார் லைட்டும் பழுதடைந்துள்ளது. அதையும் சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். பல ஆண்டு காலமாக ஊற்று நீரை நம்பியே பிழைப்பை ஓட்டி வரும் ஆர் புதுப்பட்டினம் கிராம மக்கள் நிலையான குடிநீர் வேண்டி அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.